இங்க ஒரு பொண்ணுக்கு விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. சரி, கல்யாணம் பண்ணவனாச்சு நல்லவனா இருப்பான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே நல்லா குடிச்சிட்டு வந்து கீழே விழுந்து கிடக்குறான். அடுத்த நாள் மாமியாரும் தங்கச்சியும் அண்ணனுக்கு குடிக்கிற பழக்கம்லாம் இல்ல, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அடுத்த நாள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொண்டாட்டி கிட்ட நெருங்குறான். அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து அவன் கையை தட்டி விட்டுறா. இந்த விஷயத்த தங்கச்சி புருஷன்கிட்ட அவன் சொல்லி புலம்பிட்டு இருக்கான். அவரும் புது பொண்டாட்டிய வெளியில எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிட்டு வான்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. இவங்களும் வெளியே போகும்போது இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் ஒருத்தி பாக்குறா. உன்னோட பியூட்டிஷியன் கனவும் ஃபாரின் போற கனவும் என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறா. அந்த பொண்ணு ஏதேதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கா. இத அவங்க ஹஸ்பண்டுமே பாத்துட்டு நின்னுட்டு இருக்காரு. இப்ப தங்கச்சி கிட்ட போய் அந்த பொண்ணு பெரிய பியூட்டிஷியன் ஆகணும்னு ஆசைப்படுறா, பட் என்கிட்ட தான் காசு இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. பொண்ணுங்க நிறைய விஷயம் ஆசைப்படுவாங்க, ஆனா புருஷன் நம்மள நல்லா பாத்துக்கிட்டானாவே பொண்ணுங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவரும் அந்த பொண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்காக நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கி தராரு. இப்ப அவங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போறாரு. அப்பதான் அந்த பொண்ணோட தங்கச்சியுமே இவ ரொம்ப நல்லா மேக்கப் போடுவான்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால ஹஸ்பண்டும் உனக்கு நீயே ஒரு வாட்டி மேக்கப் போட்டு காட்டுன்னு சொல்லி கேக்குறாரு. இந்த பொண்ணுமே அவளுக்கு அவளே மேக்கப் போட்டு வந்து நிக்கிறா. இதை பாக்குற அவருமே மெய் மறந்து நின்னு பாத்துட்டு இருக்காரு. நீ ரொம்ப நல்லா மேக்கப் போட்டேன்னு பாராட்டுறாரு. இது வரைக்கும் இந்த பொண்ணு மேக்கப் பண்றத யாருமே பாராட்டினதே கிடையாது. முதல் முறையா ஹஸ்பண்ட் வாயால பாராட்ட கேட்ட உடனே அவ கண்ணெல்லாம் கலங்கிடுது. இப்ப ஹஸ்பண்ட் கிட்ட காசு இல்லைனாலும் நீ வீட்லயே ஒரு பார்லர் வையின்னு சொல்லி என்கரேஜ் பண்றாரு.